ஹாய்ங்க, டியூஸ்டே ஈவினிங் வீட்டில் பார்த்தீங்கன்னா க்ராசரிஸ் முடிஞ்சிருச்சு. டூ மந்த்ஸ் முன்னாடி லாஸ்ட்டாக போய் வாங்கிட்டு வந்தது. மேக்ஸிமம் எல்லாமே காலி ஆயிடுச்சு. முன்னத்த நாளே எல்லாமே ரீஃபில் இருந்ததை எடுத்து ரீஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன லிஸ்ட்டும் போட்டு வச்சுட்டேன். அது சரி இன்றைக்கி போய் ஈவினிங்கில் டைம் இருந்துச்சுன்னு சொல்லி ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லியிருந்தேன், போயிட்டு வந்துடலான்னு சொல்லிவிட்டு டியூஸ்டே ஈவினிங் எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஒரு செவன் ஓ கிளாக் அப்படிங்கும்போது கடைக்கு கிளம்பி போயிட்டோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் ஈவினிங் டைமில் போன மாதிரி ரஷ் இல்லாமல் பொறுமையாக வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இங்கே என்ன எனக்கு போய் வாங்குகிற இன்ட்ரெஸ்ட்டை விட தேவ்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஓவர் எக்ஸைட்மெண்ட்டாக இருப்பார். பார்க்குறது எல்லாம் வேணும்னு கேட்பார். ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு, டாய்ஸு, இந்த டம்ளரு, கப்பு, வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி எதை பார்த்தாலும் கேட்பார். ஒரு கையிலேயே பிடிக்க முடியாது. அவர் கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இந்த சாப்பிட்ற ஐட்டம்ஸ், ஜூஸு அப்படின்னு அதெல்லாம் கேட்பார். தோட்டத்தில் இருக்கிறங்காட்டியும் வந்து அதிகமாக அவர் கடைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது கிடையாது. கூட்டிகிட்டு போனாலே இது வேணும் அது வேணும்னு சொல்லி எல்லாமே கேட்கறது. ஸோ வந்துட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது. நான் வந்து எப்படி வந்து கிராசரி க்ராசரிஸ் எல்லாமே பிளான் பண்ணுவேன் அப்படின்னா, சமைக்கிறது தனியாகவும், நம்ம துவைக்கிறது, அதுக்கப்புறம் குளிக்கிறதுக்கு தேவைப்படுற பொருள், இந்த பாத்ரூம், அதாவது பாத்ரூமுக்கு தேவைப்படுற திங்ஸு, அது போக வீட்டு அதாவது வீட்டு உபயோகம் இந்த க்ளீனிங் திங்ஸ் தனியாக, க்ராசரி மளிகை ஜாமான் தனியாக வந்து பிளான் பண்ணிக்குவேன். ஒரு மாதம் பார்த்திங்கன்னா இந்த பருப்பு ஐட்டம்ஸ், இந்த சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்து ஸ்டம்ப் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் மந்த் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ளீனிங் திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து டம்ப் பண்ணிடுவேன். எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா முடிகிற அளவுக்கு வச்சுருக்க மாட்டேன். நீங்களே எப்படி பிளான் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.